அடிச்சா அப்புறம் யாரும் அடிச்சா மயிலா புடுங்க போட்டு மடார் மடார் குத்துது. யார் அடிச்சா
ஏய், யார் பண்றது அங்கே இருக்குமே.
ஏண்டா மாமியார தள்ளுங்க முதல்ல.
என்னங்க?
போன போன ஒரு பொம்பளை புள்ள உன் நெஞ்சில கைய வச்சு தள்ளிக்கிட்டு இருக்கு, பாத்துக்கிட்டு சும்மா இருக்க.
என்ன செய்யணும்?
நீ இந்த புள்ள நெஞ்சில கையை வச்சு ஆட்டி தள்ளுறா.
உன் பேச்சு மேல மட்டும் கேட்கவே மாட்டேன்டா.
ஏன்
போன மாசம் இப்படித்தான் சொன்ன டான்ஸ் காரப்புல நெஞ்ச நீனும் தள்ளுறாங்க. ஏமாலும் தள்ளுறேன். சங்கத்துல 7500 ரூபா அவதான்.
ஐயா மாமியார ஒரு 2-3 வாட்டி ட்ரை பண்ணி அப்படி.
20 20 ரூபா 20 ரூபா 20 ரூபா
ஆமா.
ஏய், நீ யார் பண்றாலும் எனக்கு யார் பண்றியா?
20 20 20.
ஏய், ஊருக்கார வயலுக்கு நீ
ஐயோ ஐயோ
தேவையில்லாம.
ஏய், என்னடா?
ஐயோ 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 சாமி ஐயோ ஐயோ. தென்பாண்டி சீமையில தேரோடு மீதியில மான் போல வந்தவன யாரடிச்சாரோ.
இப்போ இந்த புள்ளாண்டா போட்டு அடிச்சிச்சு. அப்புறம் யார் அடிச்சா மயில புடுங்கினாங்க? இப்ப கடுப்பு இதாகி
ஏய், மரியாதையா பேசுன்றேன், மரியாதையா பேசுன்றேன்.
தேவையில்லாம இருக்காரு. பொம்பளை புள்ள பொம்பளை புள்ள மாதிரி நடந்துக்க.
ஆண்கள் உட்கார்ந்து நீ ஆம்பளை ஆம்பளை நடந்துக்க.
நான் சரியா நான் நடந்துக்கிட்டு இருக்கேன்.
ஏய், நீ சரியா நடந்துக்க.
எனக்கு பிரச்சனை நடக்கிட்டு இருக்கேன்.
ஏன் நீ பிரச்சனை பண்ற?
ஆம்பளை பார்த்து இங்க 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 ஆமா.
ஏய், ஏன் லட்சமா உட்காரு. அங்க பாரியா போதா. அவருக்கு எவ்வளவு பெருசு பாரியா?
அவர் எங்க ஐயா, அவர் சாப்பிட்ட சாப்பாடு அப்படி.
ஏய், அவருக்கு என்ன விட பெருசு பாரு. ஏய், மீசை பிடிச்சு விட்டுருக்கேன். நீ தான் ஒரு ஆம்பளை, ஒரு சபை நாகரிகம் வேலைக்காரன் தெரியாம நீ எப்படி நின்னு இருக்க?
என்ன நியூ மாடல், நியூ மாடல் ஜப்பான்.
என்ன என்ன வேலை? என்னது நீ? அது எதுக்கு உனக்கு இருக்குன்னு கேக்குறேன். நாட புத்தகத்தை நல்ல
மரியாதை பேசுமா?
எனக்கு நல்லா அப்புறம் வாயில வந்து பாத்துக்க.
இங்க என் பொழப்பு கத்துக்கிட்டு எனக்கு அந்த சம்பளம் பேசிக்கிட்டு இருக்க கூடாது.
ஏன் பொழப்பு கத்துக்க தெரியாமல
ஆமா.
ஐயோ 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 தம்பி. தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில மான் போல வந்தவன யாரடிச்சாரோ.
இந்த பாட்டு யாரும் அவனுக்கு சொல்லி கொடுத்தா? எதுக்கத்தான் தென்பாண்டிச்சு பயில மயில புடுங்க
இதுக்கு மேல எப்பதான்
அவளுக்கு பேண்டுல பிரச்சனை, இவனுக்கு யாரும் அடிச்சா மயில புடுங்கினா கேட்கிறேன்.
கிட்டத்தட்ட உனக்கு அடிக்கிற பிரச்சனை.
பிரச்சனை இருக்கத்தாமா செய்ய.
ஏய், பிரச்சனை இருக்கணுமியா?
நீ எனக்கு நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
அடியாத பிரச்சனை நினைக்காத.
இந்த சமுதாயம் மட்டும் பேசாத.
பாட்டி, இந்த சட்ட ஏய், இவங்க யார் தெரியுமா?
யாரா யாரா யாரு?
இவரே கையாளியா?
ஏய் கையாளா?
அம்மா,
ஏய் சூப்பர்.
பாக்கியா?
நான் போட்டு பார்க்க தான் வந்திருக்கேன்.
ஏய்
எவ்வளவு வாங்குறீங்க?
என்ன சொல்ற?
போட்டு பாக்குறியான்னு கேட்டீங்க.
ஏய் அப்படியா?
எவ்வளவு?
அதுக்கு தான் வந்திருக்கியா? சும்மா கள்ள மிட்டாய் கொடுத்தா போதும். கள்ள மிட்டாய்.
கடலை முட்டாயா?
என்ன உதயபூர்வம் மாதிரி புரியுது அப்படின்னு சொல்லு.
இதே நமக்கு தேவை ஏத்த ஆளாத்தான் இருக்காங்க.
ஏய், இந்த யார் நீ?
இவங்கெல்லாம் யாரு?
அவங்களே கையாள்.
தம்பி தம்பி போட்டு பாக்குறியா?
ஏய், இவங்க மட்டும் இல்ல. ஏய், தள்ளிக்க. இவங்க நம்ம ஆளுங்க தான்.
ஏய் போட்டு
போட்டு வந்திருக்கேன்
ஏய்,
பாக்குறியா?
பாப்பா.
பாப்பா.
ஏய் முடிஞ்சா போட்டு பாருங்க.
ஏய், நீ சரியான தொட்டு பாரு.
இங்க
ஏய் பேசி பாரு, தொட்டு பாரு, பேசி பாரு.
பாருங்க. ஐயோ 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 மாமியார் அடிச்சு ரைட்டா மாமியார். ஐயோ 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 ஐயோ. தென்பாண்டி தீமையிலே தேரோடு வீதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தான்?
1000 ரூபாய் காசு வேணாம் தரேன், கிளம்புடா ஊருக்கு. முதல்ல எதுக்கு வந்தாலும் யாரும் அடிச்சா உனக்கு இல்லடா.
நம்ம பேக்ரவுண்டு
தென்பாண்டி சீமையில
தேரோடு வீதியிலே மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ?
யாரடிச்சாரோ?
வளரும் பெனையேறு தெரியாதே, இனியும் அழுது நேபாதே, அழுதா மனசு தான்.
என்ன ஒரு அப்ப கூட உள்ள போகும் போல. ஏ அப்பா, ஏய் என்ன மைக்கு ரெண்டு மைக்குமே உள்ள போயிரும் போல. ஏ அப்பா, ஏன் சிரிக்கிற கார்த்தி?
ஏப்பா அது வாய், அது வாயா ஓரண்ட வாயாப்பா அது.
ஏன் கார்த்தி சிரிக்கிற? சிரிக்கிற கார்த்தி.
அக்கா சூப்பரா மறுபடியும் அக்கா
ஏய் நீ போட்டுக்க ட்ரௌசரே சரியில்லை.
அக்கா சூப்பரா
ஏய் நீ போட்டுக்க சட்டை சரியில்லை உனக்கு.
தம்பி அக்கா தம்பி
அக்கா என்னடா கூட அக்கா அத்தாச்சி எங்க கொண்டு கிளம்புதே
தம்பி கொழுந்து எப்படி கிளம்பு? அதான் இத்தனை
நாட்டுல ஒருத்தருக்கு ஒருவர் கொடுத்தனே.
கொழுந்து கேப்பக்கூழ் சாப்பிடு கிளம்பும், கம்பு சாப்பிடு கம்பா நிக்கும்.
என்னம்மா? ஏய் சித்த மருத்துவ கடையில எவ்வளவு
அங்கதான் இருக்கு.
என்னடா ஏதோ மாடு காலைக்கு திரும்ப.
டேய் நீ இந்த முத ட்ரௌசர் கட்டி போடு முத. டேய்
என்ன பண்ண நொண்டி நாய் மாதிரி பண்ற?
டேய் இத வந்து நான் போகணும். என்ன நீ முத?
தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணிருக்கமா?
தம்பி கார்த்தி தேவலவனி பேசிட்டு இருக்க.
அனிதாவா சரி போனா போறது வந்தா வருது அப்புறம் நான் போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இங்க ஆமா நீ போட்டு விட்டாலும் அப்புறம் இது பண்ணி விட்டாலும் தம்பி கார்த்தி போனா போது ஒரு ஆம்பளை மரியாதை நின்னு பேசுறீங்க.
உன் சௌரியாத்துக்கு நீ பேசாத. இந்த ஆம்பளை ஆம்பளை தலைவரத்துல அந்த மாதிரி பேசாத, முடியும் பேர சொல்லி பேசாத.
டேய் முடியுது பேசுறேன். என்ன பண்ண முடியும்?
5 வயசு.
ஏய் உன்ன என்ன பண்ண முடியும்? பேசி பாரு, பண்ணி பாரு பாப்பா. கார்த்தியா உன்னை அரிதாரம் பாப்பா. என்ன படிக்கிறான் தம்பி? கார்த்தியா அரிதாரம் பாப்பமே.
ஏய் உனக்கு எனக்கு சண்டைனா எங்க தொட்டா நிப்பன்னு தானே புலான் பண்ணி சொல்றேன்.
உனக்கு அப்படின்னா நிக்குமான்னு பாக்குறேன், அப்பவும் நிக்க மாட்டேங்குது.
அதெல்லாம் தெய்வ பக்தியோட இருக்கேன். குட்ட
சொல்றதுதான் அப்படி. 3 மீன் சாப்பிட்டு இருக்கிறேன், 4 முட்டை சாப்பிட்டு இருக்கிறேன்.
அம்மா சாமியா சொல்லிச்சு முட்டை அடிக்கப்படாது மீன் அடிக்கப்படாது. நானும் அசைவ சாப்பிட்டாட்டே நான் சாமியை தெய்வ பக்தியா வரும்.
உங்க ஊர்ல
சைவம்னா எனக்கு எதுவுமே ஆகாது. ஓகே சூப்பர், நன்றி, வணக்கம்.
ஏன் தம்பி அவ்வளவு நல்லாவா இருக்கு?
அண்ணே நல்லாவா இருக்கு? யார் தம்பி ஆவுனா மாநாடு கிளம்பிடுறாங்க. அந்த கதையாவில் இருக்கியாமா? இங்க வா, உன் வேலை நீ பாரு, என் வேலை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
உங்க வேலை நீங்க பாருங்க. ஹலோ ப்ளீஸ் கார்த்தி அவர்களே, பப்புனு சாப்பிடுனா பப்புனு
யார் நீ டான்ஸ் வேலை பார்த்தா நீ அந்த வேலையை பாரு.
அனிதா நீட்டி கை நீட்டி பேசுறீங்க பெரியா.
அப்புறம் ஆம்பளை என்ன செய்வ?
அனிதா நீட்டி பேசு.
ஐயோ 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 ஐயோ,
அனிதா நீட்டி என்னன்ற
என்னது ஐயா மாடு புடி மாடு.
அப்படி ஒரு சொன்னா புத்தி இருக்குது கன்றாவில. ஏய் பொம்பளை பிள்ளை வளர்த்துட்டு
மறுபடியும் இந்த பிள்ளைய அடிக்க சொல்லுங்க.
எதை அடிக்க சொல்றாப்ல?
அந்த பிள்ளை
என்ன அடிக்க சொல்ற?
ஐயோ ஐயோ ஐயோ,
அந்த பிள்ளை அடிக்கிறது கையடிக்கிற மாதிரியே.
எப்படி கையில அடிக்கிற மாதிரியா?
நான் ரொம்ப நாவடக்கத்தோட நின்னு இருக்கேன் கார்த்தி. வேணாம், முத இடத்த காலி பண்ணு.
சும்மா இந்த
எப்பா முத பப்புன வர சொல்லுப்பா. பப்புன வச்சிருக்க, பப்புனு இல்லையா?
இந்த நாடகத்துக்கு அப்படியே இல்ல.
ஏ பப்புனு இல்லையா? தம்பி மெடிக்கல்ல பப்புன வர சொல்லுங்க.
என்ன தம்பி, என்ன தம்பி?
இல்லையா? என்ன பெரிய கேடா பூனா மாதிரி பேசுற?
ஏ கேரள துணி மாதிரி பேசுற.
ஏய் என்ன பேசுனப்ப?
பெரிய கேடா பூனா மாதிரி பேசுற?
இந்த பாரு, எது வேணாலும் பேசிட்டு போ, இது சபை. என்ன பேசுறேன்னு?
கேடா பூனா
ஏய் நம்மளை பெத்த அப்பா அம்மா உட்காந்துருக்காங்க, என்ன பேசுறேன்னு கேனா போனாங்கிற?
என்ன கேடா பூனா?
ஏய் ஓ வாய்க்கு வந்தா நீ வசனம் பேசியா? நீ வா நானும்
பாவம் 1.5 லட்ச ரூபா பெட்டியை விற்க போறேன், அது உறுதி.
நான் பெட்டியை வைக்கிற மயில வைக்கிறையா? அது என்ன கேனா போனானா?
ஏய் நான் ஒரு தடவை தான் சொன்னேன்.
பொம்பளை பிள்ளைக்கு ஒரு மரியாதை கொடுத்து பேசுறேன்.
எப்படா நீ அந்த பிள்ளை வந்து கேன பூனாங்களா?
ஏய் ஒரு தடவை
ஏய் என்ன பண்ணி? ஏய் ஏய் இரியா.
வேண்டாம் வேண்டாம், நீ பெரிய
ஏய் இருப்பா.
இல்லையா?
பப்பு போமாட்டு
உன் ஜாதியா இருக்க.
ஏய் ஏய்
இந்த பிள்ளை வந்து இந்த பிள்ளை வந்து கேன பூனாங்கிற ஏன்னா கேட்க பார்க்க நாரில பாத்தியா?
ஏய் இரியா.
அண்ணன் தம்பி 7 பேர் எரும மாடு மாதிரி இருக்கா, இந்த பிள்ளை கேன பூனாங்களா? உன்னை பார்த்து கேன பூனாங்கிறாப்பா.
அண்ணா எருமை மாடு பிறந்த எருமை மாடு பயலுகளே. ஒரு திருப்பு தான் சொன்னா என்ன 100 திருப்பு சொல்ற?
என்னடா
நமக்கு எந்த ஊர்ரா?
மருங்காவதி எப்படி சூப்பரா?
ஒரு தடவை தான் நான் கேட்டேன், 10 தடவை
ஒரு நாள் இந்த புள்ள
எப்படியோ காலையில செருப்படி.
இல்ல, இந்த புள்ள ஒரு நாள் வண்டியில வரப்ப அந்த திட்டு என்னைய இன்னைக்கு எப்படியாச்சும் வச்சுட்டேன்.
யாரு?
எப்படியா இந்த பிள்ளை கேன பூனாங்களாமாடா? வேண்டாம்,
என்ன பப்புனு நீ ஒரு திருப்பு கேட்டமே கேட்கலன்னு விட்டுட்டேன். இந்த பட்டிக்கார அண்ணே 100 திருப்பு கட்டுட்டானே.
உங்க அண்ணனா?
எனக்கு அண்ணே
மச்சான் மச்சான்,
போயிட்டால.
நீ எப்படியா கேன பூனாங்களா? கேன பூனாங்கிற அந்த பிள்ளைய
ஒரு தடவை தான் கேட்டேன்.
என்னைய பார்த்து கேட்ட.
4800 போதும். வெட்டி விற்க போறாங்க நாளாயிரம்.
நீ எப்படி அந்த பிள்ளை வந்து கேட போடாங்களா?
ஓனர் நிக்கிறான்டா.
கேட்டது ஒரு
தம்பி பேக்கு ராஜபாட்டு பேக்கு.
ஏய் தீப்பொடி மாத்திடா.
ஏய் ராஜவாட்டி பேர் விட்டுறா. அம்மா ஐயாலே வேலை நீ பாரு.
என்னது? சரி, ஏழை நான் பாக்குறேன், உங்களை நீங்க பாருங்க.
என் வேலை என் வேலை பாரு.
ஏய், நான் உங்க யாரு தெரியுமா? உங்க ஆட்டு பாடி பாட்டு பாடி யாரும் உங்க பொண்ணு நாயா?
யாரு நீ? ஓ ஆட்ட மாதிரி பாட்டு. நான் யாரு தெரியுமா?
நீ எதுக்கு அந்த தீப்பெட்டி எடுத்து வச்சிருக்க? உனக்கு அந்த அழுப்பு புத்தி இருக்கு பத்தியா?
நான் பெரிய அவசாரி, நான் பெரிய வியாபாரி.
டேய், என்னையா பாரு,
அம்மா பல தொழில் பார்த்தே ஒரு தொழிலோட ஒத்து வரல.
எப்படி ஒத்து வரேன்?
இந்த வருஷம் தொழிலை மாத்தலாம் இருக்கேன்.
நீ முதல்ல போற. ஏய், இது என்ன இருக்க இருக்க கீழே இவ்வளவு பெருசா?
இருமா இறங்கத்தான் செய்யும், நீ மாறல. நான் பூட்டுக்கு சாவி போடுறது.
என்னங்க
பல தொழில் பார்த்தே ஒன்றும் ஒத்து வரல.
என்ன ஏங்க பூட்டுக்கு சாவி போடுறதா?
பூட்டுக்கு சாவி போடுறது. ஆமாங்க,
நம்மள்ட்ட ஒரு 50 வயசுல ஒரு பூட்டு இருக்கு, அதுக்கு சாவி சரியா இல்ல.
அதுக்கு எங்க பெரியப்பா போடுவார்.
ஏங்க நம்ம பூட்டு திறக்கவே முடியல.
ஆனா துறக்கலைன்னா விளக்கணை போட்டு அடிச்சனே ஓபன் பண்ணணுமா?
எதுல?
இதோ பொழைக்க தெரியாம இருக்கேம்மா.
சரி, இப்ப நீங்க சாமி வியாபாரம் பண்றீங்க.
ஆமாமா, உங்க வியாபாரத்தை எடுத்து ஓதுங்க.
ஏன் வியாபாரம் தெரியுமா? பழ வியாபாரம். புதுக்கே சிறந்த பழம், இது மேல கை வைக்க பழம். தெற்கே சிறந்த பழம், இது மேல கை வைக்க பழம். இது எல்லாரும் வாங்கு பழம். ஆனா மக்கள் பிறந்த பழம். எத்தனையோ பேருக்கு அந்த பழம் பாத்தியா? என்கிட்ட இருக்குது பெரிய பாத்தியா?
நீ கேடுக்கம்மா, நீ கொஞ்சம் பக்க மாட்டம்மா.
இருக்கு.
அரிசி வீசிருக்கிறது சிங்காரி பொட்டு வைத்து,
அடிச்சு வீசிருக்கிறது சிங்காரி பொட்டு வந்து
அம்மா அம்மா
அடவாமா
அம்மா அம்மா அம்மா,
போமா போமா,
நீ ஒரு தடவை அம்மா,
அட ஒரு தடவை போமா,
நீ ஒரு தடவை அம்மா.
அட ஒரு தடவை போமா.
எங்க கூப்பிடுறிய? ஒரு வருஷம்
கட்டப்புள்ள விட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள,
கருகமணி போட்ட பிள்ளை.
அது வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு, அது ஊட்டியில வாங்கினது, அது மாட்டேன்னு சொல்லாதடி,
அடி வலிக்குது எம்மனசு,
கோபப்படாம வாங்கிக்கடி,
கோபப்படாம அடித்தா வாங்கிக்கடி.
அடியே ராசாத்தி ஆடி புள்ள ஆடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசா ஊட்டியில ஊட்டியில வாங்கி மாட்டேனே. மன்னாரு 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 மச்சான் என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா உட்கார்ந்துக்கிட்டு இந்த முடிக்க சொன்னாரு.
ரகிட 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 ரகிட
நடக்காத மண்ட பத்திரமா, நான் நடக்காத மண்ட பத்திரமா.
வாய்க்கு வந்தெல்லாம் பாடாத தம்பி.
என்ன பாட்டு பண்ண?
நீ பாடுறத பார்த்தா அருமையா போட்டிருக்காங்க.
அருமையான ஒரு ஒளிபெருக்கி தம்பி. என்னப்பா ஒளிபெருக்கி தெளிவா விழுகுது.
என்னன்னு
இப்ப என்ன நீ பாடுன? நீ
தலையில நடக்காத மண்ட பத்திரமா, இல்லைன்னா மூளை பத்திரமா சொன்னேன்.
மூளை மூளை பத்திரம் அப்படி
மூளை மூளை பத்திரமா.
நீ அப்படி பாடல,
பாடலையே. மண்ட பத்திரமா அப்புறம்
ஏங்க இப்படித்தாங்க பாருங்க, உங்களுக்கு வேற மாதிரி கட்டுமா.
எங்க பாடு, நாங்க வாசிக்கிறோம்.
தலையில நடக்காத மண்ட பத்திரமா. நீங்க ஏன் நிப்பாட்டீங்க?
நீ பாடியா, நான் கேட்கிறேன்.
நீ என்ன பண்ணுங்க எங்களுக்கு தெரியணும்ல.
தலையில நடக்காத மண்ட பத்திரமா.
அழகில பத்திரமா.
அந்த நீங்க டான்ஸுக்கே ஜாதகம்
ஏ ஏன் ஆளுங்க எல்லாம்
தலைகீழா நடக்காத மண்ட பத்திரம். மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. இப்ப வர போற மச்ச, இப்ப வர போற இதெல்லாம் பம்பானி மல்லிப்பூ
வாடுவே.
பட்டாம்பூச்செடி, நீ பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்சிடி நீ கொட்டாங்கூச்சிடி பல பலன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி பக்குவமா வந்திரு மாம முன்னாடி அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவன கைய பிடிக்கணும் கண்ணத்துல உம்மா கொடுக்கணும்.
ஏன் கொட்டாங்கூச்சிடி, என் கொட்டாங்கூச்சி.
ஏய், இது கரகாட்டம்ல. ஏப்பா, அந்த கரகாட்டம்ல உனக்கு ஆட தெரியுமா? கரகாட்டம்.
கரகாட்டத்துல ரெண்டு பேரும் கப்பு வாங்குறீங்கப்பா.
ஏ, நீ வேற ஏமா தண்டி உடம்பு வச்சுட்டு கரகாட்டம் ஆடுறானா?
ஏ ஆளை பத்தி நம்ம தொழில் சுத்தம் நின்னு தொழில் பண்ணுவாப்புல.
நீ எங்க சுத்த?
எங்க உடம்ப பாக்காதீங்க, நான் கராட்டா ஏன் ஆட முடியாது.
உன்னால முடியாதியா? ஏயா அந்த பிள்ளைல
தம்பி தம்பி போய் பேசக்கூடாது. ஏன்னா இங்க நம்ம கராட்டை கலைஞர்லாம் வந்திருக்காங்க, அன்பு சகோதரர்லாம் வந்திருக்காங்க.
அம்மா பாண்டியன் இருக்காப்ல. அம்மா
நீங்க பொய் சொல்லாம ஒழுங்கா தெரியுமா உனக்கு?
சும்மா பொய் சொல்லக்கூடாது.
எங்க கராட்டை ஆட தெரியா? அதான் எங்க அப்பா காலத்திலே நான் வந்து 1032 ஆடினாலு
எது 1000?
அப்ப நீங்க எனக்கு தாத்தா இல்ல வேணும்.
ஏப்பா பென்ஷன் வாங்கிட்டு இருக்கியா இல்ல எப்படி எழுதி போடணுமா?
சும்மா சொல்லி பார்த்து எல்லாத்துக்குமே பிடிக்கிறாங்க.
சரி, எங்க ஆடுங்க பாப்பா.
இப்ப ஆடுவாப்பா?
நீங்க கராட்டை ஆடணும்.
அட யானே வேணாம்டா.
ஆடுவாங்க.
தம்பி தவுளுக்கு என் தம்பி இருக்காப்ல, நாதஸ்வரத்துக்கு நான் இருக்கேன், அவர் பம்ப.
அவர் பம்ப எங்க இப்ப வாங்க ஆடுறேன் இப்ப.
வாங்கலாமா?
ஹலோ எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க அன்னையான தண்ணி
ஐயா போமாங்க.
எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க அன்னையான சுந்தரையான தங்கமே தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணமே.
எங்க போக? நீ எப்படா இந்த பிள்ளை பத்தி கேள போறாங்களா? ஏடா
அதே குத்துறேன் எங்கும் புகழ் துவங்க இங்கு நான் துவங்க இங்கு நான் துவங்க அன்னையான சுந்தரிகே தங்கமே விட்டு தேடலாம்
சாப்பிட்டு கைகளில் சந்தைக்கு போய் வர,
சாப்பிட்டு கைகளில் சந்தைக்கு போய் வர போனவள மறக்காம ரத்தினமே கண்ணாம, போனவள மறக்காம ரத்தினமே கண்ணாம, போனவள மறக்காம ரத்தினமே கண்ணாம, குத்துரண்டி குத்துரன் இளையத்தூரா.
குத்துராண்டி குத்துராண்டி மருங்காபுரிய குத்துராண்டி.
நான் குத்துவேன்.
என்னது?
சரி, நான் உன் மேல ஒரு மரியாதை வச்சிருக்கேன், அண்ணன்னா அது.
இல்லப்பா, இருப்பா, ரெண்டு பேத்துல முதல்ல யாரு குத்துறது?
நான்
நீங்க குத்துறீ, திரையத்துல குத்துறானா மருங்காபுரியா குத்துறானா?
இல்ல, அவர் ஊர் பேர் சொன்னார், நான் என் ஊர் பேர் சொன்னேன்.
நான் சொல்றத நீங்க பின்பாட்டியா நீ?
பின்பாட்டு தான். வா
நான் சொல்ற மட்டும் நீங்க சொல்லுங்க.
நீங்க மட்டும் உங்க ஊர் பேர் சொல்றீங்க, அப்ப நான் என் ஊர் பேர் சொல்ல வேணாமா?
எங்க நீங்க பின்பாட்டாங்க.
பின்பாட்டா இருந்தா நீங்க ஏன் உங்க ஊர் பேர் சொல்றீங்க?
சரி, குத்து ரெண்டு குத்து ரெண்டு புதுக்கோட்டையா குத்து ரெண்டு.
குத்துராண்டி குத்துராண்டி மருங்காபுரிய குத்துராண்டி.
இது தேவையான நான் ஊரை மாத்திட்டேன். நான் புதுக்கோட்டை சங்கத்தில் இருக்கேன், அதனால புதுக்கோட்டைன்னு சொன்னேன்.
ஆனா
ஏய், நீ குத்துறதுக்கு லாய்க்கு இல்ல. எப்ப நீ வந்து குத்து, நீ போய் பொட்டியா பொட்டியா குத்து.
நான்லாம் அப்பவே வெட்டி வாச்சா எப்படி நான் வாசிக்கிறேன்?
குத்துராண்டி குத்து குத்துரா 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 சாப்பிடுறா சாப்பிடுறா சாப்பிடுறா.
என்ன குத்து சண்டை எங்கடா சாப்பிட்டேன்?
ஓ தொப்பை இடிக்குது, அப்புறம் எதுக்கு குத்து?
ரொம்ப அடிச்சா குத்துறல.
குத்துராண்டி குத்துராண்டி திவ்ய தூரா குத்துராண்டி. குத்துரா சைடா போல போல. மூளை குடுப்பட, மூளைக்கு மூளைக்கு சனி மூளை.